எங்க போயிட்டு வாரீங்க? எப்படி? அப்படியா? அக்காள வீடு எந்த பக்கம்? ஆ? எங்க? ஓ, வேர்க்கிளம்பியா? வேர்க்கிளம்பி தாண்டி போகணுமா? நடந்தா போறியா? பைசா இல்லையா? என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க முன்னால? கூலி வேலையா?
ஒரு வேலையும் செய்ய முடியாது.
ஒரு வேலையும் செய்ய முடியாது, வயசான பரவாயில்லையா?
ஆமா.
சரி, வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு?
இறந்து போனாரு.
போயாச்சா? பிள்ளைகள்?
பிள்ளைகள் வந்து நான் மெட்ராஸ்ல கட்டி கொடுத்தேன்.
ஆ.
போனா பாப்பா.
ஆ, பொம்பளை மட்டும் தானா? ஆம்பளை இல்லை?
பெத்தது இல்ல.
ஆ.
ஒரு பொண்ணு கிடக்கு. அதை படிச்சே
ஆ. ஆ.
கட்டி அங்க போகும்.
வீடு இருக்கா? சொந்த வீடு இருக்கா?
யாரு?
உங்களுக்கு?
எனக்கு
ஆ? வாடகை வீட்டில் இருக்குதியா? வாடகை வீட்டில் இருக்குதியா?
ஆமா.
ரேஷன் கார்டு இருக்கா? 1000 ரூபாய் கிடைக்குதா?
அது எனக்கு கிடைக்காது.
ஏன்?
வந்த எனக்கு நான் எழுதி கொடுத்தேன், இன்னும் கொடுக்கல. இனி கொடுத்தாதான் உண்டு.
அப்படியா? எழுதி கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
கொஞ்ச நாள் தான்.
இப்போ கிடைக்கலன்னா மீண்டும் ஆன்லைனில் பண்ணலாம் நீங்கள்.
பண்ணலாம்.
ஆமாம், இ சேவை மையம் பக்கத்தில் இருக்கு, பண்ணணும் என்ன? ஏன்னா நிறைய ஆளுக்கு விடுபட்டு இருக்கு.
விடுபட்டு இருக்கு.
அது விடுபட்டது வந்து அவங்க மேலே தப்பு இல்லை, நம்ம ஏதோ கொடுக்க வேண்டிய ஆவணங்கள் சரியாக கொடுத்துருக்காது, அதனால அந்த மாதிரி ஆயிருக்கும். கண்டிப்பாக பண்ணுங்க என்ன. இந்த கடையில் கேட்போமா, பண்ண முடியுமான்னு நான் ஏற்பாடு பண்ணி கேட்போமா?
உங்களை அதெல்லாம் கொண்டு
எது? ஆமாம், ஆதார் அட்டை, பென் கார்டு.
அதெல்லாம் எடுத்துட்டு
ஆமாம், அவங்க கேட்கக்கூடிய ஆதாரங்களெல்லாம் கொடுக்கணும். காலைல சாப்பிட்டீங்களா?
தோசை சாப்பிட்டேன்.
தோசை சாப்பிட்டீங்களா? இப்போ ஏதாவது சாப்பிட வேணுமா?
என்ன இருக்கு?
இந்த பக்கத்தில் டீ கடை இருக்குது, டீ சாப்பிடலாம். டீ குடிக்குதலா?
குடிக்கல.
சரி பாருங்க, கடைக்கு போவோம். பாருங்க.
போ.
வாருங்கள், டீ கடைக்கு போவோம். தலைவரே, டீ இருக்கா? ஒரு டீ. இட்லி உண்டா? ஆ? இட்லி சாப்பிடுங்களா? டீ மட்டும் மதியா? உட்காருங்க. சரி, உங்களுக்கு என்ன டீ வேற என்ன வேணும்? ஆ? டீயும் ஒரு வடையும்.
வேண்டாம்.
டீயும் ஒரு வடையும் இல்லையா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
பைசா தான் ஒண்ணு.
பைசா வேணும் இல்லையா? சரி சரி சரி, டீ கொடுங்க தலைவரே. ஒரு டீ ஒரு வடை எவ்வளவு? ஒரு டீ ஒரு வடை எவ்வளவு?
டீ 10 ரூபா. 10 ரூபா.
சரி.
டீ അടിക്കുമ്പോ ആളിനെ കാണൂല. ആള് പൈസ കയ്യിൽ കൊടുക്കണമെങ്കിൽ മിണ്ടാതെ പോകും. ടീ അടിച്ചത്.
நான் தான் வாங்கி கொடுக்கு.
அப்படி வந்துட்டீங்க.
சொல்ல முடியாது, நிறைய ஆட்கள் அப்படிதான்.
இது 5 ரூபா, 5 ரூபா கடை.
5 ரூபா கடையா?
ஆமா, 5 ரூபா பலகாரம்.
உங்களை செய்தியில காட்டலாமா?
ஆமா, கண்டிப்பா.
சரி, வணக்கம் முதலாளி. எப்படி எங்க உங்க கடையில ஏதோ விசேஷமான வியாபாரம்னு சொன்னாங்க.
ஆமா.
என்ன டீ என்ன விலை?
டீ 10 ரூபா தான்.
டீ 10 ரூபாயா? சரி, வேற பலகாரம் எவ்வளவு?
பலகாரம் 5 ரூபா.
பலகாரம் 5 ரூபாய். என்னென்ன பலகாரம் உண்டு?
பலகாரம் உளுந்த வடை.
உளுந்த வடை போட்டாச்சா? இன்னும் தான் போடணுமா?
இல்லை, உளுந்த வடை எல்லாம் போட்டாச்சு.
போட்டாச்சா? எங்க பார்ப்போம். 5 ரூபா உளுந்த வடை எந்த பக்கம் இருக்கு?
அதான் இருக்கு.
எங்க? ஓ, இதா 5 ரூபா உளுந்த வடை. பார்ப்போம், 5 ரூபா உளுந்த வடை பார்ப்போம். பார்த்தா பெருசா தானே இருக்கு. அப்ப 5 ரூபா உளுந்த வடை இது அதிரசம் என்ன விலை?
அதிரசம் 5 ரூபா.
அந்த பக்கம் கேக்கு.
கேக்கு 5 ரூபா.
அப்ப எல்லாம் தள்ளுபடி இல்லையா?
ஆமாம், உள்ளி வடை.
சரி, உள்ளி வடை எப்போதான் போடுதீங்களா?
ஆமாம், போட்டுட்டு இருக்கேன்.
ஆ சரி, உள்ளி வடை போட்டுருக்குந்தா இருக்கு உள்ளி வடை இல்லையா?
ஆமாம்,
சரி சரி. கடை தொடங்கி எவ்வளோ காலம் ஆச்சு?
கடை தொடங்கி 3 மாதம் தான் ஆகுது.
3 மாதம் தான் அது இல்லையா? வேற இட்லி உண்டா? Idli, dosa, vadai, tea, coffee, lemon tea.
ஆமாம், 7 ரூபா.
Lemon tea என்ன விலை? 7 ரூபா. லெமன் டீயோட நன்மைகள் சொல்லுவீங்களா?
லெமன் டீ நன்மைகள் வயிற்றுக்கு நல்ல.
ஆ ஆ வயிற்றுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
குடிச்ச உடனே ஒரு எனர்ஜி வரும் இல்லையா?
எனர்ஜி வரும். ஆமாம்,
ஒரு தெம்பு. சரி பாட்டி, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு வடை மட்டும்.
ஒரு வடை. என்ன வடை? உளுந்த வடை இருக்கு, ரச வடை. ரச வடை இல்லை, அதிரசம் இருக்கு.
அதுதாங்க அதிரசம்.
ஆ, அதிரசம் வேணுமா? சரி, அதிரசம் கொடுப்போம். எத்தனை வேணும்?
ஒன்று போதும்.
ஒன்னா? இந்த ஒன்று வாங்கினா ஒன்று தள்ளுபடி. எல்லா கடையிலையும் 10 ரூபா, இங்கே ஒன்று 5 ரூபா, இது 5 தள்ளுபடி உங்களுக்கு.
ஆ ஆ ஆ.
நீங்க பைசையை கொடுக்கணும், இன்னைக்கு மாட்டோம், நாளைக்கு வந்தா கொடுக்கணும்.
ஓ, நான் இங்கே வந்து ஒரே ஒரு நாள் ஒரு ஆள் சாயா வாங்கி.
என்ன இன்னைக்கு தள்ளுபடி. அப்படியா?
ஆமாம்,
சரி சரி, நிறைய சாப்பிடணும் கேட்டீங்களா? உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு உங்களுக்கு, சாப்பிடுங்க.
வயசாச்சு இல்லை.
வயசு உங்களோட வயசு எனக்கு பாருங்க, நான் என்ன பாருங்க, மண்டையை பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. மண்டையை போட பருவாயாச்சு. நான் கூட எப்படி இருக்கேன், நீங்க எப்படி இருந்தா அப்படி சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது. என்ன
உங்கள் ஃபேஸ்புக்கு ஃபாலோ பண்ணி நான்.
அப்படியா?
ஆமாம்,
ஆ சரி, அப்போ சொல்லுங்க தலைவரை. நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடக்கூடிய நன்மை தீமைகள் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக நிறைய நன்மைகள் இருக்கு, தீமைகள் இல்லை.
தீமைகள் இருக்கா? நன்மை சொல்லக்கூடாது, நம்ம செய்யக்கூடிய தீமையை தான் நினைச்சு பார்க்கணும்.
ஆமாம்,
என்ன தெரியாம நானும் நிறைய தீமைகள் செய்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, சில ஆட்கள் சொல்லும். போன வாரம் ஒரு ஆள் வந்தாரு, வந்துட்டு சொன்னாரு, நான் வந்து அமைச்சருடைய ஆளு பாருங்க, ஒரு ஆள் ஜெயிலில் இருக்காரு, பக்கத்து ரூம் காலியா இருக்கு, சில வேளை உங்களுக்கா இருக்கலாம்னு சொன்னாரு.
ஆஹா ஆஹா,
நான் சொன்னேன் சரி, நானும் அதுக்கு ஆசைப்பட்டுதான் இருக்கேன். அவர் ஆதியில படைச்சவர் சில வேளை எழுதியிருந்தா அப்படியே இருந்தா கூட நான் அனுபவிக்க தயாரா இருக்கேன்னு சொன்னேன். வேற எதுவும் சொல்லல.
ஓகே.
சரி, நம்ம ஊர்ல உள்ள ஆள் தான் வந்தார் மிரட்டது, குலசேகரத்தில் உள்ள ஆள்.
ஆஹா,
ஆமா, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர். ஆனா அவர் வரும்போது நெற்றியில திருநூறெல்லாம் பூசிட்டு வந்தார், வேஷம் மாறி வந்தார்.
ஆ,
அப்படி மிரட்டல்கள்லாம் இருக்க தான் செய்யுது. என்ன செய்யுது?
நம்ம
ஆ ஆ ஆமாம், இது நான் நேற்று ஷேர் பண்ணி விட்டேன்.
அப்படியா?
ஆமாம், பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
ஆ,
நானும் நல்லதை எடுப்பேன், நல்லதை எடுத்து நான் லைக் பண்ணி ஷேர் பண்ணுவேன்.
லைக் பண்ணுவேன் இல்லையா? சரி, என்னோட யூடியூப் சேனலில் பார்த்துருக்கா?
இல்லை இல்லை,
யூடியூப் அது அதே பேரில் தான் இருக்கும், Pon Suresh Rajan. பாருங்க என்ன.
சரி சரி, கண்டிப்பாக.
சரி, செய்தி வேற ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை, ஆமாம், ஹாய்.
ஒன்றும் இல்லை. செய்தியை முடிக்கலாமா? சரி, ஒரு ஹாய் சொல்லுங்க. வெற்றி. பாட்டி, டீ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வேற என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்?
பைசா பைசா இருக்கு.
பைசா வேணுமா?
நீங்களா தந்தாங்க
பைசா தரதுக்கு நிறைய ஆளுங்க பைசா கொடுக்க மடி.
மடி.
ஏன்னா பைசையை தவறான வழியில் என்னென்னவோ செலவு பண்ணணும். பாட்டி அப்படி இல்லை, ஆ, சரி சரி சரி, தைரியமா இருங்க, ஒன்றும் இல்லை. என்ன, அந்த பென்ஷனுக்கு உங்களுக்கு பக்கத்தில் இருந்து கடையில் வந்து சொல்லி கொண்டு கொடுங்க, அவரெல்லாம் பண்ணி தருவார். என்ன, இப்ப செய்தியை முடிக்கலாமா? இப்படி சொல்லுங்க. வெற்றி உண்டாகட்டும். ஓகே.